பரவாயில்ல, உப்பு காரெல்லாம் சரியா இருக்கு.
மீனா,
என்னங்க காப்பி எதுவும் வைக்கணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். குப்பமாக்கா வீட்டுல இருந்து அவங்க பேரனுக்கு பேர் வைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, போகலையா?
இல்லைங்க, போகல.
போகலையா? அவங்க மதிச்சு கூப்பிட்டு இருக்காங்க, போறது இல்லையா?
மதிச்சு கூப்பிட்டாங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. இருந்தாலும் போகலை, விடுங்க. அதை பற்றி ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க இப்போ?
நம்ம ஒரு வீட்டு விசேஷத்துக்கு போனா தானே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. மதிச்சு கூப்பிடுறவங்களுக்கு போகாம இருந்தா எப்படி?
ஏங்க, போகிறவங்க வீட்டில் ஒருத்தர் மட்டும்தான் இருப்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். ஊரே வந்து இருக்கும், எல்லாம் பார்க்குறவங்க எல்லாம் உங்கள் பையன் என்ன அந்த காவியா பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துட்டானா கூட்டிகிட்டு வந்துட்டானான்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? சொல்லுங்க பாப்போம்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே, அத எதுக்கு நீ காதுல வாங்கிக்கிற? நம்மள மதிச்சு கூப்பிட்டாங்கன்னா அந்த விசேஷத்துக்கு போகணும். இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி?
அன்னைக்கு நீங்கள் மட்டும் சொன்னீங்கல்ல, பார்க்குறவங்க எல்லாம் கேட்குறாங்க என்ன பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானாமா, கறி விருந்து எப்பன்னு கேட்குறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி தான் உங்களுக்கு கூட போக விட்டு பின்னாடி தான் பேசுவாங்க. பொம்பளைங்களுக்கு அப்படி இல்லை, முன்னாடியே நிற்க வச்சு கேட்பாங்க, என்ன புள்ள லட்சணமாக வளர்த்து வச்சிருக்கேன்னு. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் நிற்க சொல்கிறீங்களா? அதனால் ஒன்றும் வேணாம், இன்னொரு நாள் ஏதாவது விசேஷம் வைப்பாங்களா, அப்போ போய்க்கலாம்.
அப்ப அவங்க ஏதாவது எங்கேயாவது பார்த்தாங்கன்னா கூப்பிட்டோம் வரல அப்படின்னு சொல்லி எதுவும் கேட்க மாட்டாங்களா?
அப்படின்னா அவங்க எல்லாம் கோவில்லேருந்து வீட்டுக்கு வரட்டும், சாயந்தரமாக போய் நான் ஐநூறுரூவா கையில் வச்சு கொடுத்துட்டு வாரேன்.
ம் சரி.
சரி உக்காருங்க, சாப்பாடு குழம்பெல்லாம் ஆயிடுச்சு, சாப்பிடுவீங்க.
என்ன குழம்பு வச்ச?
கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன், அதான் சரி குழம்பு வச்சுருக்கேன். உட்காருங்க, சாப்பாடு போடுறேன்.
ஆ சரி, சாப்பாடு போடு.
பெத்தவங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட போய் நிற்க முடியல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு நிலமை. சரி என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து தானே போகணும். நம்ம வீட்டில் மட்டுமா இப்படி பிரச்சனையெல்லாம் நடக்குது? எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை நடக்கதான் செய்யுது. பார்ப்போம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் போகணும்ல.
சீப்பு எதுவும் இருந்தா பரவாயில்ல, சீப்பு இல்லாம நானே கையில தான் வாடுறேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகும்ல, போவோம் இரு.
எங்க அம்மா ஆடு ஓட்டிட்டு போயிருவாங்க. அப்புறம் நான் இன்னைக்கு இதே துணியை போட்டுக்கிட்டு இருக்கிறதா இருக்கும். உடம்பெல்லாம் வேற அரிக்குது இதை போட்டுக்கிட்டே இருக்கிறது.
அதுக்குன்னு விடிஞ்ச உடனே அங்க போய் நின்னு துணி கேட்க போனா எதுவும் நினைச்சுக்குவாங்க, அதான் யோசிக்கிறேன்.
துணி எடுக்க காசு இருந்தா பரவாயில்ல, நம்ம கிட்ட தான் இல்லைல்ல. வாங்க போயிட்டு வருவோம், குளிக்கணும் இன்னைக்காவது.
ம் சரி வா போவோம். இன்னைக்கு அங்க போனா என்ன பஞ்சாயத்து இருக்குன்னு தெரியல.
நெத்தி தொடும் முடி அழகா ஒத்தை முடி தாராயோ, கட்டை மலர் குழல் அழகி ஒத்தை மலர் தாராயோ. ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலுக்கேத்த மயிலு எங்கேயோ. ஏய் டச்சு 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 என்ன டச்சு மீ, ஓ கிச்சு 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 என்ன கிச்சு மீ, ஏழு மணிக்கு மேல நானும் இன்ப லட்சுமி.
ஆத்தி சோழியை முடிச்சு புட்டாளே.
பையன் உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா கிடக்குறான். காய்ச்ச அனலா கொதிக்குதுன்னு நான் வருத்தத்துல உட்காந்துருக்கேன். பார்த்தா ஸ்டைலு ஸ்டைலு போட்டுக்கிட்டு இருக்கியா? மண்டையில இருக்க நாலு முடிய புடிங்கி எடுத்து போடுவேன். ஒழுங்கா இருந்துக்க சொல்லிவிட்டேன். தங்கம் தங்கம் எந்திரி தங்கம், ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோம்.
பையன் மேல இருக்க பாசத்தை கொஞ்சமாவது கட்டுன புருஷன் மேல காட்டுறா, அநியாயத்துக்கு அடிக்கிறா.
என்னால நகரவே முடியலம்மா. ஐயா எதை பார்த்து பயந்து என்னன்னு தெரியல. போயிட்டு வந்ததுல இருந்து காய்ச்ச அனலா கொதிக்குது. வீட்டிலே இருந்தா ரொம்ப உடம்பு முடியாம போயிடும். எந்திரியா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோம். ஊசியெல்லாம் போட மாட்டாங்க. அங்க ஆஸ்பத்திரியில ஊசி போடுவாங்க, வலிக்கும். வேணாமா. அதெல்லாம் போட மாட்டாங்க சாமி. அம்மாவும் வேற சின்ன பொண்ணு அக்கா வீட்டுக்கு வேற போகணும்ல, பேர் வைக்கிறாங்கல்ல, அப்பா கூட்டிட்டு போவார். வா சாமி, எந்திரி சாமி. ஊசி போடுவாங்கம்மா. ஊசி போடாம மாத்திரை மருந்து மட்டும் கொடுக்க சொல்றேன். வா தங்கம், எந்திரி தங்கம்.
ஏ உங்க ஆத்தா போய் சொல்றாடா, ஊசி அதுவும் ஒண்ணு இல்ல ரெண்டு ஊசி, ரெண்டு பக்கமும் சும்மா மாட்டுக்கு குத்துற மாதிரி பெரிய ஊசியா குத்த போறாங்கடா. உங்க அம்மா பேச்ச நம்பாதடா.
முதல்ல கொடுத்தது பத்தலையோ, இன்னும் வேணுமோ? அந்த ஆளு பொய் சொல்றது தங்கம். அம்மா இருக்கேன் தங்கம், வா.
வாடி மாப்பிளே, உனக்கு பாரு மாட்டு ஊசியா பத்து குத்த வைக்கிறேன்.
யோ வண்டி எடுத்து வையா, வாரேன். அப்பாவோட போ தங்கம், பின்னாடி உட்கார வைக்கிறேன். அம்மா நீயும் வாம்மா, அப்பா ஆஸ்பத்திரியில ஊசி போட சொல்லுமா. அதெல்லாம் சொல்ல மாட்டாரு தங்கம், நீ போயிட்டு வா தங்கம்.
வாடா வா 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 வா, மாட்டு ஊசியா பத்து குத்த வைக்கிறேன், வா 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 வா.
யோ அவனே பயந்துகிட்டு இருக்க, நீ வேற கம்முனு இரியா. தங்கம் பார்த்து புடிச்சுக்கோ அப்பாவை, சரியா? நானு அப்பாட்ட நூறுரூவா காசு கொடுத்துருக்கேன். அங்க ஏதாவது வேணும்னா வாங்கி சாப்பிடு, சரியா? சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போங்க. அப்பா உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. போ தங்கம்.
சரி அவன் தான் அழுகுறான்ல, ஏறி உக்காரு, கோயில் கிட்ட விட்டுறேன், நீ போயிரு, அப்படியே நாங்க ஆஸ்பத்திரிக்கு போறோம்.
சரி அம்மா கோவில் வரைக்கும் வரேன், சரியா? ம் யோ உக்காந்துக்கிட்டேன், வண்டியை எடு.
ஆ.
ஆரம்பிச்சிட்டாங்களா? காலையில விடிய கூடாது. ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி தீனிக்கு அலைய ஆரம்பிச்சிருவாங்க. இருங்கடாப்பா வாரேன், ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறீங்க. மேய்ச்சலுக்கு போறதுக்கு காலங்காத்துல கத்த ஆரம்பிச்சிடுறது. ஹே மணி, டிங்கு, சோமு, புட்டு, ஏ கிட்டு, எல்லாரும் நல்லா இருக்கீங்களாடா? உங்க எல்லாத்தையும் நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா?
ஏய் காவியா, அழுதுட்டு இருக்காத, எந்திரி, கூப்பிடு உங்க அம்மாவை.
இருங்கங்க கூப்பிடுறேன். பாத்தீங்களா இதுங்களுக்கெல்லாம் என் மேல எவ்வளோ பாசம்னு, வந்தோடனே எப்படி கத்திட்டு இருக்காங்கன்னு. இந்த பாசம் உங்க வீட்டுல இல்லைல்ல.
ஏய், விரும்பி கல்யாணம் பண்ணவங்க எல்லார் வீட்லயும் இதே நிலைமை தான், எங்க வீட்ல மட்டும் இல்ல, சரியா? வந்த வேலைய பாரு.
அம்மா அம்மா அம்மா,
யாரோ வந்திருக்காங்க போலயே, யாருன்னு போய் பாப்போம்.
உங்களையெல்லாம் விட்டுட்டு போனது ரொம்ப தப்பு போலடா.
ஏய், எங்க வந்த?
அம்மா.
என்னடி அம்மா? யாரு யாருக்கு அம்மா? உன்னை தலை முழுகிட்டேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், மறுபடியும் எதுக்கு இங்க வந்த? ஒழுங்கு மரியாதையா போயிரு சொல்லிட்டேன்.
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற?
உன்னைய தங்கம் தங்கன்னு தாங்கி பிடிச்சதுக்கு நீ எனக்கு கொடுத்த பரிசு ரொம்ப பெருசுமா. இதுக்கு மேலே இங்க நின்று என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்தாத, தயவு செஞ்சு போயிரு. எனக்குன்னு இருக்குது இதுங்க மட்டும்தான். புள்ள புள்ளன்னு உன்னை வளர்த்தேன், அது எனக்கு துரோகம் பண்ணிருச்சு. இதுங்க தான் உண்மையான பாசத்தோட இருக்குதுங்க. இந்த அஞ்சறிவு ஜீவனுக்கு இருக்கிற அன்பு அக்கறையும் கூட ஆறறிவு ஜீவனுக்கு இல்லை. தயவு செஞ்சு நீ கிளம்பிரு.
ஏம்மா அப்படி பேசுற? நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்படியா பேசுவீங்க?
உன்னைய நிக்க வச்சு பேசுறேன்னா ஏதோ ஒரு காலத்துல உன்னை வளர்த்துட்டேன்ற ஒரே காரணத்துக்காக தான். இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. போடி முதல்ல வெளியே. ஏய், நீ எங்கடா வந்த? ரெண்டு பேரும் போங்கடா முதல்ல வெளியே.
அவங்களும் என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீயும் இப்படி ஏத்துக்காம பேசுறியேம்மா.
ஆமா, நீங்க பண்ணுனதுக்கு நாங்க எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டு ஏத்துக்கணும். எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் போயிருங்க.
சரிம்மா, உன்னை நான் கஷ்டப்படுத்தல. போறது போயிட்டேன். துணி ஒண்ணுமே இல்லைம்மா. போனதுலேருந்து இந்த ஒரு துணியை தாம்மா போட்டுக்கிட்டு இருக்கேன். என் துணியெல்லாம் எடுத்து கொடுமா.
நல்லா வாழ்ந்துருவேன் இவன் கூட போய் அப்படின்னு தானே போனேன். உன் புருஷனை வாங்கி கொடுக்க சொல்ல வேண்டியதானே? துணி வேணும், அது வேணும், இது வேணும்னு எதுக்கு இங்கே வர?
அம்மா, அவருக்கு வேலை எதுவும் இல்லைன்னு உனக்கு தெரியும் தானம்மா.
நான் சொன்ன மாப்பிள்ளைய கட்டியிருந்தா ஒழுங்கா ஒரு வீடு வாசலோட போய் இருந்திருக்கலாம். ஆட்டம் கட்டிக்கிட்டு இவன் கூட போனல்ல, அவனையே துணிமணியெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லு. இங்க வந்து நிக்காத, ஓடிரு. இல்லைன்னு வச்சுக்க சுடுதண்ணியை காய வச்சிருக்கேன், எடுத்து ஊத்தி போட போறேன்.
என் துணியெல்லாம் நீ வச்சுக்கிட்டு என்னம்மா பண்ண போற? குடுமா.
ஏய், போயிருன்னு சொல்லிவிட்டேன். இல்லைன்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது.
நீ என் துணியை கொடு, நானே போயிடுறேன். அதுக்கப்புறம் நான் இங்கிட்டு வரவே மாட்டேன். நீயே கெஞ்சி கூப்பிட்டா கூட நான் இங்க வரவே மாட்டேன், பாத்துக்க.
துணி துணி துணி, இதுக்கு மட்டும் எதுக்கடி வாரீங்க?
வீரா வசனம் பேசிக்கிட்டு போறீங்கல்ல, இவன் கூட தான் வாழுவேன் வைப்பேன்னு, அப்புறம் எதுக்கு பெத்தவங்களை தேடிக்கிட்டு வாரீங்க?
நீ எடுத்து கொடுமா.
இன்னும் எது எதுக்கு தான் வந்து தொலைய போறேன்னு தெரியல. குடுக்குறேன், ஆனா இதுக்கப்புறம் இங்கிட்டு வராத சொல்லிட்டேன்.
பாத்தீங்களா எங்க அம்மா எப்படி பேசுறாங்கன்னு? கொஞ்சம் கூட பாசமே இல்லாம.
நம்ம பண்ணது தப்பு காவியா, அதனால அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அத விடு, காதுல வாங்கிக்காத.
எங்க அம்மா என்ன கஷ்டப்பட்டு வளர்த்துச்சு, அதனாலதான் அது இவ்வளோ கோவமா இருக்கு.
ம், இவங்க அம்மாலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, எங்க அம்மாலாம் கஷ்டமே இல்லாம வளர்த்தாங்க. ம், ம். இவங்க அம்மா திட்டுனா அது பாசமா, எங்க அம்மா திட்டுனா கொடுமையா? எங்கிட்ட போய் சொல்றது இந்த கொடுமைய?
பெற்றோருக்கு பெருமை சேர்த்திட, நீண்ட ஆயுள் பெற்றிட, எல்லா வளமும் நலமும் பெற்று தீர்க்காயுசுடன் வாழ எங்கள் அனைவரின் வாழ்த்துக்கள். முதல்ல தாய் மாமன் வந்து பையனுக்கு தேனை தொட்டு வச்சு என்ன பேர் நினைச்சிருக்கீங்களோ அதை சொல்லி காதுல மூணு தடவை சொல்ல சொல்லுங்க.
ஐயா மாறா வா.
என்னப்பா பேர் யோசிச்சு வச்சிருக்கீங்க? துருவா.
சொன்னது கேட்டுச்சுலப்பா, அது சொல்லி செயினை போட்டு நீ கொண்டு வந்திருக்கதெல்லாம் கொடுத்துட்டு தேனை தொட்டு வாயில வச்சு சொல்லியா.
ஆ, இது தொட்டு நாக்குல வச்சுட்டு சொல்லு காதுல பேர.
துருவா துருவா துருவா.
அஜ்ஜோ, மாமன் சொல்றதெல்லாம் கேக்குதோ பயலுக்கு?
பெருசானோனையும் பொண்ணு கொடுக்கணும்ல, இப்பயே மாமாவை காக்கா பிடிச்சதானே உண்டு, அதுல எல்லாம் பேர விவரம் தான்.
<laughs> சரி சரி, அடுத்து தாத்தா பாட்டி வந்து வைங்க வாங்க.
துருவா துருவா துருவா.
என்ன தாய் மாமன் செயின் போட்டு பையனுக்கு என்னமோ கொடுத்துருக்காரு, தாத்தா பாட்டி எதுவும் கொடுக்கலையா?
ஐயரே, அவங்க பேரனுக்காக ஒரு வீடே கொடுத்துருக்காங்க.
ஓ, பையன் நல்லா மச்சக்காரன் தான். வாங்கியா நீங்க வந்து வைங்க.
துருவா துருவா துருவா.
சமந்தியம்மா வாங்க, நீங்க வந்து வைங்க.
துருவா துருவா துருவா.
அடுத்து ஒவ்வொருத்தரா வாங்கம்மா.
பத்திரகாளி எல்லாரும் வாங்கம்மா, எங்க அங்கேயே ஒதுங்கி ஒதுங்கி நின்னுக்கிட்டு இருக்கீங்க, வாங்க.
மாப்பிள, குழந்தை கையில நீங்க குடுக்கற மாதிரி இந்த இருபதாயிரத்தை கொடுத்துருங்க. இல்ல மாமா, நீங்களே கொடுங்க. சொன்னா கேளுங்க, கொஞ்சம் பெருமையா இருக்கும் உங்களுக்கு. இதாங்க கொடுங்க. ஆனந்தி போமா.
அடடே, தம்பி பயலுக்கு அடுத்து ஒரு செயினா?
ஏன் ஆனந்தி சும்மா வந்தா போதாதா? செயின் எல்லாம் எடுக்கணுமா?
இருக்கட்டும்க்கா.
இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், உடனே கிளம்பிடக்கூடாது. நாங்க பொறுமையா விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவோம், சரிங்களா? எல்லாம் முடிச்சிட்டு வாங்க, நாங்க வெளியே இருக்கோம். ஆனந்தி வாமா, நம்ம போவோம்.
தங்கப்புள்ள, அப்பாய்க்கு ஒன்றும் வாங்குறதுக்கு காசு இல்லடா, அப்பாய்க்கிட்ட வேலையும் இல்லை, அப்பாய்க்கிட்ட இருக்கிறது இந்த ஐநூறுரூவா தான், வாங்கிக்க.
சின்னத்த, இதெல்லாம் செய்யணும்னு ஏதாவது இருக்கா? உங்க பேரன்.
இதுல என்னம்மா இருக்கு? இங்க பாரு, காசு நல்லா டைட்டா புடிச்சுக்கிட்டான்.
டேய், அப்பாய் கிட்ட எல்லாம் காசு வாங்க கூடாது, அப்பாய் கிட்ட கொடுத்துருங்க.
இங்க பாரு, கீழே போட்டுட்டான். எம்மாடி அம்மா, நல்ல விவரம் தான் போ.
வரலட்சுமி வேணான்னு சொல்லக்கூடாதுடா தம்பி, வாங்கிக்கடா துருவா.
அப்பா அப்படிதான் சொல்லுவான். புடிச்சுக்கோங்க, இந்தாங்க.
அத்தை போய் சாப்பிடுங்க அத்தை.
ஆ நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, பாருங்க.
மாப்பிள்ள போங்க மாப்பிள்ள.
என்ன பெரியப்பா நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, அக்கா யாருமே வரலையா?
இல்ல வரக்கூடாது, அதான் வரல.
ஓ சரி சரி.
இந்தாங்க தங்கம்.
எதுக்கு இதெல்லாம், ஏன் மாமா இப்படி பண்றீங்க?
இருக்கட்டுமா, திடுதுப்புன்னு நேத்து ராத்திரி வந்து சொல்லவும் எதுவுமே வாங்க முடியல. மாப்பிள்ள தான் நான் கையில காசு வச்சு கொடுத்துறேன் மாமா, நீங்க எதையும் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அதான் சரின்னு. அதுவும் கையில காசா கொடுத்துட்டா உங்களுக்கும் கொஞ்சம் செலவுக்கு போகும்ல, அதான். மாப்பிள்ளையோட மரியாதை வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ உரிமையா அவரோட பணத்தை நான் கொடுத்த மாதிரி சொல்றாரு.
சாப்பிடுங்க போங்க. பாத்தீங்களா அத்தை எப்ப வராங்க மருமகனை பாக்குறதுக்குன்னு?
அதானே, அத்தை தான் முன்னாடி நின்னு எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும். இப்படி அத்தையே லேட்டா வந்த எப்படி?
இல்ல நான் முதல்ல கிளம்பிட்டோம். பையனுக்கு வரும்போது வெறுங்கையோடய வர முடியும். அதான் சரி நகை கடைக்கு போவோன்னு பார்த்தா எல்லா நகை கடையும் இன்னைக்குன்னு பார்த்து பூட்டி இருந்துச்சா. அதான் சரி ரொம்ப நேரம் நின்று வாங்கிட்டு வருவோன்னு சொல்லிட்டு தான் சரி மோதிரம் வாங்கிட்டு வந்தோம்.
பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
துருவா.
ஆ நல்லா இருக்குக்கா.
அச்சச்சோ, கையில போடலான்னு பார்த்தா இது மோதிரம் பெருசா இருக்கும் போலயே.
இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு கம்முன்னு வந்தா போதாதா?
என் மருமகனுக்கு மோதிரம் போட்டு தானே ஆகணும்.
சரி சரி, அந்த டப்பாவோடய கொடுத்துரு. ஏன்னா கையில போட்டா கீழே கீது விழுந்துரும். வீட்டுக்கு போய் நூல் சுத்தி போட்டுக்கலாம்.
துர்வா குட்டி சீக்கிரம் எந்திரிச்சு நடக்கணும் சரியா? அச்சச்சோ கியூட்.
என்னம்மா நீங்க மட்டும் தான் வந்தீங்களா, மத்தவங்கள வரலையா? இன்னைக்கு ஒரு ஆர்டர் இருக்கு மச்சான், அதனாலதான் அவங்கள வரல, வீட்டுக்கு வந்துருவாங்க.
சரி சரி,
சாப்பாடுலாம் இருக்கு, போய் சாப்பிடுங்க போங்க.
ம் சரிங்கண்ணா.
அவ்வளவுதானம்மா? இன்னும் வேற யாராவது வரணுமா?
அவ்வளவுதான் ஐயரே, மத்தவங்களாம் வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஆ சரிம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோம் கே கணீஸ்வரன். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் விஷாலி, மகாலட்சுமி அம்மா, ராஜ்குமார் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது லதா, பெரியசாமி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சுகனேஸ்வரி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட